அடுத்த செய்தியாக மூத்த அமைச்சர் துரைமுருகனும் அவர்களுடைய மனைவியும் 2017 வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கிலிருந்து வேலூர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார்கள் 2017. இப்போ மீண்டும் அந்த கேஸு தூசி தட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து அப்படி பண்ண முடியாது, அந்த வழக்கு மறுபடியும் உரிய முறையில் விசாரணை பண்ணணும். அதுக்கும் ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. 6 மாதத்திற்குள் டெய்லி விசாரணை நடைபெற்று வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம செய்திகள் சிந்தனைகள் நம்ம தான் பேசிட்டு வரோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பொன்முடி கேஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம பேசணும். என்னென்னா, செம்மண் சட்டவிரோதமாக எடுத்ததுங்கிறது வந்து வருமானத்திற்கு அதிகமாக பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரே காலகட்டம் தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஆட்சி இருந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதைத்தான் பொற்கால ஆட்சின்னு சொல்கிறாங்களோ, பொற்கால ஆட்சின்னு சொல்கிறாங்களோ,
1996லேருந்து 2001 அப்படிங்கிறது ஆமாம், பொற்கால ஆட்சி தான். இன்னைக்கு அழகாக பேசியிருக்கார் ரேமிங்கா. கொரோனா காலத்திலே முகக்கவசமும் மூக்க வம்சமும் இல்லை என்றால் நீங்களெல்லாம் இன்று உயிரோடு இருப்பீர்களா அப்படின்னு அன்பில் மகேஷ் பேசியிருக்கார். அதுக்கு தான் அருமையான பேச்சு அப்படின்னு அவர் பாராட்டியிருக்கார். மேலே இது மாதிரி ரெய்மிங்காக பேசி இப்படியே ஓட்டினவங்க தானே. இப்போ வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துற பொன்முடி அந்த கேஸ் நடந்தது. விழுப்புரத்தில் அவர் மீதும் கௌதம் சிகாமணி மீதும் அவருடைய மனைவி மீதும் குற்றம் நிரூபிக்கப்பட்டது, அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பிறகு அதை மேல்முறையீடு பண்ணி அவசர அவசரமாக அந்த விழுப்புரம் கேஸை வந்து வேலூருக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நமக்கு அதுவே புரியல. அந்த செய்திகள் சிந்தனைகளை எனக்கு நல்லா இருக்குன்னு நம்ம பேசியிருக்கோம். ஒரு 3 மாதத்திற்குள்ளார எல்லா விசாரணையெல்லாம் முடியுது. 248 பக்கங்கள் கடகடன்னு அடித்து டைப் பண்ணி உடனே விடுவிக்கப்பட்டார்.
விடுவிக்கப்பட்டார்.
இது எப்படி சாத்தியம் என்று அப்பொழுது இதை ரீவிசிட் பண்ண, இந்த மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் இந்த வழக்குகளையெல்லாம் அப்படின்னு கேட்கிறப்ப ஆனந்த வெங்கடேஷ் தான் இந்த கமெண்ட் அடித்தார். அந்த நீதிபதி நினச்சி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. 4 நாட்களுக்குள் அவரால் இவ்வளவு பேஜுகளை படித்து கடகடன்னு டைப் பண்ணி அவங்களால தீர்ப்பு கொடுக்க முடிந்தது. குற்றமற்றவர்களும் என்ன விரிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 23க்கு மேற்பட்ட சாட்சியங்கள் பிறல் சாட்சியங்களாக உடனே உடனே பொன்முடிக்கு அந்த கேஸில் ஆனாங்க. அதை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்திலே KN Nehru, KKSSR, எம்,ஆர்.கே. பன்னீர்செல்வம், ஏன்னா இப்போ அதையும் பேச வேண்டியதாக இருக்குது. எம்,ஆர்.கே. பன்னீர்செல்வத்தின் மீதான சொத்து குவிப்பு வழக்கையும் அதற்கு அவரை விடுவித்த அந்த தீர்ப்பையும் ரத்து செய்திருக்கிறது இன்றைய ஸ்பெஷல். அதாவது இந்த தமிழக அரசின் மீதான கேஸ் டெய்லி ஒரு கேஸு, டெய்லி உயர்நீதிமன்றத்தில் உதவாங்கிறாங்க.
ஆனால் ஒரே ஒரு தீர்ப்பை வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னென்னா, ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இந்த குறிப்பாக அந்த 10 மசோதாக்களை எல்லாமே இந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமானது, அந்த சம்பந்தமான வழக்கு வந்ததை வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா, டீ பார்ட்டி பெரிய லெவலில் பேங்க்வெட் டின்னர் ITC ஹோட்டலில் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நான் அற்புதமாக வாதாடியன்ற 4 வடக்கத்திய, அதில் 4 பேரில் 3 பிரைமாக அவங்க தான் பேசுனது அதிகமாக.
3 வடக்கத்திய
அவங்களுக்கு உதவியாகத்தான் வில்சன் இருந்தார். போனால் போட்டோம், அவரையும் சேர்த்து நால்வருக்கும் பார்ட்டி கொடுக்குறாரு முதல்வர், ஒரே ஒரு வழக்குக்கு தீர்ப்பு வாங்கினதுக்காக. ஆனால் தினம் தினம் இந்த அரசின் மீது கொட்டு வச்சுக்கிட்டே இருக்கு உயர்நீதிமன்றம். முதல் நாள் என்ன சொல்லுது, டாஸ்மாக்குக்கு எதிராக. டாஸ்மாக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களை வைத்துக்கொண்டு இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுச்சு இடி, அப்படி பண்ணிச்சு இப்படி எந்த வேலையும் இல்லை, எங்களை ஃபோன் எடுக்க உள்ள ஓன்னு சொல்லி எங்களை அவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாங்க அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு அப்சர்வேஷனாக சொன்ன நீதிபதி உங்களுக்கும் ஒரு எல்லை இருக்கிறதுன்னு இடி எல்லாம் கண்டிச்சார். உடனே அதை வச்சு தம்னையில் இடியை கலங்கடித்த உயர்நீதிமன்றம், கெத்து காட்டிய நீதிபதி என்னென்னமோலாம் தம்னையில் போட்டானுங்க இங்கே இருக்க இவங்களுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸு. இப்போ என்னடான்னா அவங்க கேட்குறாங்க, பெண் ஊழியர்களை கேடயமாக வைத்து நீ இடி விசாரணையை தடுக்க பார்க்கிறீர்களா அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக, அதாவது இதுக்கு மேலே அசிங்கமாக கேட்க முடியாது. பெண் ஊழியர்கள்ங்கிறது உங்களுக்கு விசாரணையை தடுக்கக்கூடிய கேடயமா, நீ இதுக்கு தான் பெண் ஊழியர்களையே நியமிச்சிருக்கியா அப்படின்னு கேட்காம கேட்டிருக்காங்க அவங்க நேரடியாக. அடுத்தது தலைவன் செந்தில் பாலாஜி, இப்போ உனக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா? எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னா நீ பதவியை விட்டாகணும். எனக்கு இல்லைங்க பதவி தாங்க வேணும்னா ஜாமீன் இல்லைனாலே நீ உள்ளே போகிற, அப்பவும் பதவி போக போகுது.
பற்றி போக போகுது.
ஸோ இப்படி ஒரு தீர்ப்பு. ஒரு பையன் இதை பற்றி பேசலை, எவனும் டிஸ்கஷன், அதாவது நேர்பட பேசுவோம், சொல்லதிகாரமாக இருப்போம், எந்த சைடில் நின்று பேசுவோம், சென்ட்ரலில் நின்று பேசுவோம், ஒரு பயலும் பேச காணல.
சைடில் உட்காந்து பேசுவோம்
ஆனால் திரும்ப வேறு ஏதோ இதையோ அவன் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கான். பாகிஸ்தான் மீது இப்பொழுது போர் தொடுக்கத்தான் வேண்டுமா, அவசியமா?
அவசியமா?
இதனால் பொருளாதார நெருக்கடிகள் நமக்கு எப்படி வரும்? இப்பொழுதே இவ்வளவு விலையேற்றம் இருக்கிறதே, பெட்ரோல் விலை 250 ரூபாய்க்கு செல்லுமா? இன்னெல்லாம் அதெல்லாம் பேச போகிறான். இதெல்லாம் கிண்டலாக பேசுகிறான்னு நினைக்காதீங்க, நாளைக்கு இதெல்லாம் பேசுவான். ஏன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆகவே ஒவ்வொரு தீர்ப்பும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு இவங்களுக்கு எதிராக வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் மடை மாற்றுவதற்காக ஒரே ஒரு தீர்ப்பை வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாம் மறுசீராய்வு மனுவாக போயிட்டுருக்கு. எப்போவோ செய்த அதை உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்கிறதுன எப்போவோ பண்ண ஊழல். இப்போ பாருங்க, துரைமுருகன் அவருடைய பொண்டாட்டி வந்து தீர்ப்பு ரத்து செஞ்சுருக்காங்க.
வழக்கு.
அவங்க அந்த வழக்கை நாங்கள் திரும்ப எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறாங்க. முதல் முதலாக இது போன்ற மறுசீராய்வு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது ஆனந்த் வெங்கடேஷ். அது சொன்ன உடனே அவர் வேறு ஏதோ கேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இங்கே இருக்கக்கூடிய திராவிட இவங்கெல்லாம் உருட்டுனாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க போல இருக்குது, இல்லை அவரும் நம்ம ஆளு தான், ஆனால் தீர்ப்பு மட்டும் இப்படி சொல்கிறாரு என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ நம்மளை இப்படி பிராண்ட் பண்ணிடுவாங்களேங்கிறதுக்காக அவரும் பல பொதுத்தலங்களில் பேசும்பொழுது வேறு விதமாக பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் அது பக்கம் நீதிபதி கோர்ட்டில் இல்லாமல் வெளியில் பேசுறதுங்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போன்ற பல சம்பவங்கள் நடந்தது, சுவாரஸ்யமான சம்பவங்கள். ஆகவே இப்பொழுது இதை வந்து எதிர்த்து பேசுகிறப்ப சுப்ரீம் கோர்ட்டே இது போன்ற மறுசீராய்வு செய்யப்படுவது வந்து மிகச்சரின்னு சந்திரசூடு சொன்னது. பாராட்டு பத்திரமே ஆனந்த் வெங்கடேஷுக்கு வாசித்தார், அதுவும் இருக்குது, இதோடு சேர்த்து பார்க்கணும். ஆகவே இவங்க எப்போவோ செய்த தவறுக்கு இப்பொழுது தண்டனை அனுபவிக்க போகிறார்கள். அந்த லிஸ்ட்டில் இப்போ யார் யாரெல்லாம் மினிஸ்டராக இருக்க போகிறாங்க, யார் யார் உள்ளே போகிறாங்க, அதுவும் காலம் போன கடைசியில் ஒருத்தரால் எனக்கு வந்து முட்டு வலிக்குது, என்னால் நடக்க முடியாது, என் ஒய்ஃபுக்கு வந்து பிரச்சனை அப்படி இப்படிலாம் சொன்னவர் அடுத்த நாள் IPL மேட்சே பொன்முடி போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் இருக்கிற மாணவிகளோட அவர் போட்ட டான்ஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் கோர்ட்டுக்கு ஒரு பக்கம் ஏமாற்றிட்டு, ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி அப்படி தான், நான் இப்பொழுது பதவியில் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எந்த சாட்சியத்தையும் நான் மாற்றிட மாட்டேன், கலைச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்கினார். இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டே சொல்லும் பொழுது உங்களுக்கு மெரிட் அடிப்படையில் கொடுக்கல நாங்கள் ஜாமீன், உடல்நிலை இதெல்லாம் காரணம் சொன்னேங்கிறதுக்காக விட்டுருக்கோம். வந்த உடனே தலைவர் அமைச்சர் ஆகிட்டு, அமைச்சரான உடனே என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய ஆரம்பித்த உடனே தான் இப்போ கோர்ட்டு திரும்ப கேட்டுட்ருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். தொடர்ச்சியாக நீதிமன்றத்தின் மீது பல நம்பிக்கை பல பேருக்கு இப்போதும் இருக்குது. பல தீர்ப்புகள் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் இந்த திராவிட மாடல் அரசிற்கு அவங்க கொட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்காங்க. இதையெல்லாம் மக்களும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் வந்து அவ்வளவு மடையர்கள் இல்லை. அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களும் நீங்கள் என்ன தான் சீரியல் கீரியெல்லாம் போட்டு அவங்கள மயக்கி சோப்பு போட்டு வச்சா கூட மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால் கூட, மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா கூட அது வந்து நமக்கு ஒரு சேராது அப்படின்னு உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்கா செய்து. அதனால தான் இப்போ ஒன்றா முடிச்சிடும். மாதம் மாதம் 1000 கொடுக்குறோம் இத்தனை, அப்படி இருந்தும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு அது உதவாதா அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உளவுத்துறை சமூகத்தில் ஒரு பத்திரிகை செய்தி வந்தது. ஸோ இப்படியெல்லாம் இருந்தால் கூட மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இருக்காங்க. 2026 அதற்கான பதிலை சொல்வார்கள் அப்படின்னு தான் நம்புகிறேன்.